உம் கிருபை என் மேல் இருப்பதாலே நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். உம் இரக்கம் என் மேல் இருப்பதாலே இன்னும் உயிரோடு வாழ்கிறேன். உம் கிருபை என் மேல் இருப்பதாலே நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். உம் இரக்கம் என் மேல் இருப்பதாலே இன்னும் உயிரோடு வாழ்கிறேன். என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். உம் கிருபை என் மேல் இருப்பதாலே நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். உம் இரக்கம் என் மேல் இருப்பதாலே இன்னும் உயிரோடு வாழ்கிறேன். சோதனை காலத்தில் சோர்ந்து உம்மை அழைத்தேன், வேதனை தீர்த்தீரையா. சோதனை காலத்தில் சோர்ந்து உம்மை அழைத்தேன், வேதனை தீர்த்தீரையா. துக்கத்தில் முழுகாமல் வியாதியில் மறையாமல் கிருபையாய் காத்தீரையா. ஆ, துக்கத்தில் முழுகாமல் வியாதியில் மறையாமல் கிருபையாய் காத்தீரையா. என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன்.
பயணத்தில் பாதுகாத்தீர், விசுவாச வாழ்க்கையிலே பாவம் செய்யாமல் காத்தீர். பயணத்தில் பாதுகாத்தீர், விசுவாச வாழ்க்கையிலே பாவம் செய்யாமல் காத்தீர். குடும்பத்தை சீர்படுத்தி கடன் சுமைகளை நீக்கி குறைவின்றி காத்தீரையா. ஆ, குடும்பத்தை சீர்படுத்தி கடன் சுமைகளை நீக்கி குறைவின்றி காத்தீரையா. என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். உம் கிருபை என் மேல் இருப்பதாலே நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். உம் இரக்கம் என் மேல் இருப்பதாலே இன்னும் உயிரோடு வாழ்கிறேன். உம் கிருபை என் மேல் இருப்பதாலே நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். உம் இரக்கம் என் மேல் இருப்பதாலே இன்னும் உயிரோடு வாழ்கிறேன். என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். என்னை கண்மணி போல் காத்து வந்தீர், கனிவோடு நடத்தி வந்தீர். கர்த்தாவே உம்மை துதிப்பேன். யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இவ்விதமாக இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவிலே உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
கானா ஊரில் கல்யாணம் நடந்துச்சு. ஏசாமியும் அவருடைய சீஷர்களும் அங்கே போனாங்க. அங்கே போனப்போ அந்த கல்யாணத்தில் திராட்சரசம் குறைவுபட்டது. அவங்க வந்து ஏசாமியுடைய தாயார் இடத்துல வந்தாங்க. ஏசாமியுடைய தாயார் மரியாள் ஏசாமி இடத்துல வந்து இந்த மாதிரி திராட்சரசம் தீர்ந்து போச்சாம்ப்பா, எதுனா பண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏசாமி வெளியில் கர்ஜாடிகள் இருந்துச்சு, கர்ஜாடிகள் ஒரு அஞ்சு, அதில் தண்ணி ஊற்ற சொன்னார். அதை ஊற்றி நிரப்பிட்டாங்க. அதை திராட்சரசமாக மாற்றிட்டார். அதுக்கப்புறம் மூண்டு கொண்டு போய் ஊற்றினா எல்லாரும் குடித்து சந்தோஷப்பட்டாங்க. இது ஃபஸ்ட்டு அற்புதம், ஏசாமி செய்த ஃபஸ்ட்டு அற்புதம். இந்த அற்புதம் ஏசாமி செய்த முதல் அற்புதம். இதை கானா என்கிற ஊரில் கல்யாணத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்தார். ஏசாமி செய்த அற்புதங்களில் இதுதான் முதல் அற்புதம். இந்த அற்புதத்தின் மூலமாக ரெண்டு காரியங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். ஒன்று, அவருடைய மகிமையை வெளிப்படுத்தினார். ரெண்டாவது, சீஷர்கள் அவரிடத்துல உறுதியாக ஒரு பிடிப்போட விசுவாசம் வைக்கும்படி செய்தார். சீஷர்கள் இயேசுவின் மீது ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் இருந்ததுனால தான் எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை பின்பற்றி வந்தாங்க. இருந்தாலும் அவங்க விசுவாசம் ஒரு உறுதியான விசுவாசம் இல்லை, ஒரு ஸ்ட்ராங்கான விசுவாசம் இல்லை. இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு அவர்கள் இயேசுவிடத்தில் ஒரு உறுதியான ஸ்ட்ராங்கான விசுவாசம் அவங்களுக்குள்ளே வந்தது. பிரியமானவர்களே, நமக்கு வந்து கர்த்தர் செய்கிற இந்த மாதிரி அற்புதங்கள்லாம் எதுக்கு செய்கிறாரு என்று நம்ம புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி எத்தனையோ அற்புதங்களை கர்த்தர் பிள்ளைகள் சொன்னாங்க. நம்ப முடியாத சில அற்புதங்கள்லாம் ஆண்டவர் செய்திருக்கார். இதெல்லாம் எதுக்காக ஆண்டவர் செய்கிறாருன்னா, இப்படிப்பட்ட அற்புதங்களை நாம் கேட்பதின் மூலமாக, பார்ப்பதின் மூலமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நமக்குள்ளே இருக்கிற விசுவாசம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும், இன்னும் பலப்படணும். விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, பலமாக இல்லைன்னா, உறுதியாக இல்லைன்னா ஒரு அஞ்சு நஷ்டங்களை நான் சொல்கிறேன் பாருங்க. ஒன்று, நமக்கு அற்புதங்கள் நடக்காது. அற்புதங்கள் நடக்காது. மத்தேயு சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் ஐம்பத்தி எட்டாம் வசனத்தில் வாசிப்போமானால், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவங்க சொந்த ஊருக்கு வந்தாராம். அங்கே அவர் மீது அவங்க ஊர்க்காரங்க ஒரு நம்பிக்கையும் விசுவாசமும் வைக்கலையாம். அதனால அவர்களுக்கு கர்த்தர் இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்களை செய்யவில்லை என்ற ஒரு வார்த்தை வாசிங்க.
அவர்களுடைய அவிசுவாசத்தின் நிமித்தம் அவர்களுக்கு அநேக அற்புதங்களை செய்யவில்லை. சரிங்களா? இப்போ விசுவாசத்தில் நாம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, உறுதியாக இல்லைன்னா நமக்கு அற்புதங்கள் ஆண்டவர் செய்ய மாட்டார். அதனால் பிரியமானவர்களே, நீங்கள் சும்மா கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுட்டு அப்படியே வந்துனும் போயினும் கேட்டால், நான் ஏசா மேலே தானே நம்பிக்கை வச்சுருக்கிறேன், அவர் தானே நம்பியிருக்கிறேன், என் செல்ஃபோனில் பார்த்தா வேணா பாருங்கள் அவர் ஃபோட்டோ தான் வச்சுன்னு இருக்கிறேன், என் வீட்டில் பாருங்கள் ஃபுல்லாக அவர் ஃபோட்டோ தான், நான் அவரை தான் நம்பியிருக்கிறேன். அதெல்லாம் விசுவாசம் இல்லை, அது ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை விசுவாசமாக மாறணும். விசுவாசமாக மாறுறதுன்னா என்னவென்றால், கர்த்தர் செய்வார், கர்த்தரால முடியும், ஆண்டவரால் முடியாது ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் ஜெபம் பண்ண பிறகு உறுதியாக நம்பிக்கையோடு இருக்கணும். அதுதான் விசுவாசம். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்துக்குள்ளே நம்ம வளர்ந்தால்தான் ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்வார். விசுவாசத்தில் நம்ம பலவீனமாக இருந்தால் அற்புதங்கள் நமக்கு நடக்காது. ரெண்டாவது, விசுவாசத்தில் நம்ம பலவீனமாக இருந்தால் நமக்கு வேற என்ன நஷ்டம் என்றால், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், கஷ்டங்கள், இதை போல வியாதிகள் வரும் பொழுது அப்படியே பதறிடுவோம், பயப்படுவோம். ஏதாவது ஒரு ஆபத்து வரும்போது ஐயோ என்ன ஆகுமோ தெரில, எங்கே போய் முடியுமோ தெரில, அப்படியெல்லாம் நம்ம பதறிடுவோம். விசுவாசம் நமக்குள்ளே இல்லாவிட்டால், அல்லது விசுவாசம் நமக்குள்ளே குறைவாக இருந்தால். இதுக்கு ஒரு உதாரணம், மத்தேயு சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய சீஷர்கள் கடலில் பயணம் பண்ணுறாங்க. கடலில் ஒரு புயல் காற்று வந்துருச்சு, கடல் கொந்தளிக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த நேரத்தில் அவங்க பயந்து போயிட்டாங்க, பயந்து போயிட்டாங்க, பதறாங்க பதறாங்க. அப்போ இயேசுசாமி வந்து அவங்கக்கிட்ட பேசும்போது என்ன பேசுகிறாருன்னா, உங்கள் விசுவாசம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. தினைக்கும் அவருடைய சீஷர்கள் தான் அவங்கக்கிட்ட கேட்குறாரு, உங்கள் விசுவாசம் என்ன ஆச்சு அப்படின்ட்டு. அந்த வசனத்தை வாசிக்கலாம் பாருங்க. மார்க் சுவிசேஷத்தில் நாலாம் அதிகாரத்தில் நாற்பதாவது வசனம். மார்க் சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு? அவங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது இருக்கிற ஒரு ஒரு நம்பிக்கையோட தான், விசுவாசத்தோட தான் இயேசுவை பின்பற்றி வந்தாங்க. இங்கே இயேசுசாமி கேட்குறாரு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? என்னை நம்பி இருக்கிறது, என் மேலே விசுவாசம் இருக்கிறது உண்மையானால் இந்த மாதிரி நேரத்தில் நான் காப்பாற்றுவேன் நீங்கள் ஏன் நினைக்கல? இந்த மாதிரி நேரத்தில் நான் உங்களை மறக்க மாட்டேன், உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் ஏன் நினைக்கல?
என்னாச்சு உங்கள் விசுவாசம் அப்படின்னு கேட்குறார். அப்போ விசுவாசத்தில் நம்ம பலவீனமாக இருந்தால் நமக்கு ஒரு ஆபத்து வரும்போது, வியாதி வரும்போது, கஷ்டம் வரும்போது, பிரச்சனை வரும்போது, நெருக்கடி வரும்போது பதறிடுவோம், பயப்படுவோம். ஆனால் விசுவாசம் ஸ்ட்ராங்காக இருந்தால் உயிரே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் பயப்பட மாட்டோம். ஆமேன். அதனால அதுதான் சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ அவங்களுடைய காரியத்தில் பார்க்குறோம். அவங்களுக்கு ஆண்டவர் மேலே ஒரு உறுதியான விசுவாசம் இருந்ததுனால அவங்க உயிரே போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே அவங்க போனாலும் கூட பதறலை, பயப்படலை, தைரியமாக ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. அதனால விசுவாசத்தில் நாம் வளர வேண்டும் அருமையானவர்களே. விசுவாசத்தில் நாம் பலப்படணும், விசுவாசத்தில் உறுதியாகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம், பாடு, பிரச்சனை வரும்போது பதறிடுவோம், அழுவோம், கவலைப்படுவோம், ரொம்ப வேதனையில், அதாவது சோர்ந்து போயிடுவோம், மனசை உடஞ்சி போயிடுவோம். அது மாதிரிலாம் ஆகிடும். விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் பயப்படவே மாட்டோம், பதற மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம். கர்த்தர் இருக்கிறார், கைவிட மாட்டார் அப்படின்னு நாம் உறுதியாக இருப்போம். பைபிள் ஒரு வசனம் கூட இருக்குது, விசுவாசிக்கிறவன் பதறான். விசுவாசிக்கிறவன் பதறான் அப்படின்னா என்னது? பதற மாட்டான். அதனால விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். மூணாவதாக, விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, பலவீனமாக இருப்போமானால் என்ன நடக்கும் என்றால், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கடவுளை விட்டு போயிடுவோமா? அப்படிதான் பைபிள் சொல்லுது. எபிரேயருக்கு நிருபம் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்கு யாருக்குள்ளே ஆகிலும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லைன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதோ நம்ம நினச்சது நடக்கலை, நம்ம எதிர்பார்த்தது கடவுள் நம்ம கொடுக்கல என்ற பட்சத்தில் கடவுளை விட்டு விலகி போயிடுவோமா? அப்போ விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் என்ன வந்தாலும் நம்ம பயப்பட மாட்டோம், கடவுளை கொஸ்டின் கேட்க மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், கடவுளை தூஷிக்க மாட்டோம், யார் என்ன சொன்னாலும் அதுக்கெல்லாம் காது கொடுக்க மாட்டோம். யோபு இதுக்கு ஒரு நல்ல உதாரணம். யோபு சொல்கிறாரு, அவருக்கு வந்து அந்த சு அந்த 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 வேதனைகள், வியாதிகள், மரணங்கள், அதன் மத்தியில் சொல்கிறாரு, ஆண்டவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்கிறார் யோபு பதிமூணாம் அதிகாரத்தில்.
பவுலடியார் அவருக்கு வந்த வேதனைகள், பட்ட பாடுகள், வேதனைகள், அவரை அடித்தது, அவரை துன்புறுத்தினது, அவருக்கு வந்த ஆபத்துகள், அவருக்கு நேரிட்ட எல்லா விதமான துன்பங்கள் ஒரு லிஸ்டாக சொல்லுவார். ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில். ரோமரில் என்ன சொல்லுவார்னா, இப்பொழுது உள்ள எவைகளாகிலும் சரி, இனி வரப்போகிறவைகளாகிலும் சரி, கர்த்தருடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவார். விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது மாதிரி இருப்போம். என்ன நடந்தாலும் ஆண்டவர் விட்டு விலகி போக மாட்டோம். விசுவாசத்தில் பலவீனமாக இருந்தால், விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங் இல்லைன்னா மரணங்கள், ஆக்சிடென்ட்ஸு, பிரச்சனைகள், துன்பங்கள், வியாதிகள், நாம் எதிர்பார்த்த காரியங்கள் நமக்கு நடக்காத சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட காரியங்கள் நேரிடும் பொழுது பலமில்லாத, உறுதி இல்லாத அந்த விசுவாசம் காரணமாக மாறும் என்று எபிரேயருக்கு நிருபம் மூணாம் அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனத்தில் நாம் புரிந்து கொள்ளுகிறோம். நாலாவதாக, விசுவாசத்தில் நம்ம பலவீனமாக இருந்தால் எதிர்காலத்தை குறித்து எப்போ பார்த்தாலும் ஒரு கவலை நம்மை ஆட்கொண்டிருக்கும். எதிர்காலத்தை குறித்து ஒரு கவலை எப்போ பார்த்தாலும் நம்ம உள்ளத்துக்குள்ளே இருக்கும், நம்மை ஆட்கொண்டு இருக்கும். எப்போ? விசுவாசத்தெல்லாம் பலவீனமாக இருந்தால், விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லைன்னா. இதை தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தில் முப்பதாம் வசனத்தில் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறார். எதிர்காலத்தை குறித்தெல்லாம் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அற்ப விசுவாசிகளே, இந்த காகங்களை போஷிக்கிற கர்த்தர் உங்களை போஷிப்பார், உங்களுக்கு உடைகளை உடுத்துவிப்பார். நாளை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு என்ன தேவையோ பிதாவாகிய தேவனுக்கு தெரியும், இதெல்லாம் கொடுப்பாரு அப்படின்ட்டு அந்த இடத்துல தான் அற்ப விசுவாசிகள் என்கிற ஒரு வார்த்தையும் கூட ஆறாம் அதிகாரத்தில் பயன்படுத்துகிறார். அப்போ விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா எதிர்காலத்தை குறித்து ஒரு கவலை நம்மை ஆட்கொண்டிருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோமோ தெரியல, பசங்களை எப்படி படிக்க வைக்க போகிறோமோ தெரில, நம்ம எப்படி பிழைக்க போகிறோமோ தெரில, நமக்கு நிரந்தரமான வருமானம் இல்லை, நமக்கு உடம்பு சுகம் இல்லை, நம்ம நாளைக்கு என்ன நடக்குமோ தெரில, எப்படி வாழ போகிறோமோ தெரில, நமக்குன்னு ஒரு வீடு இல்லை, நமக்குன்னு ஒரு சொத்து இல்லை. இந்த மாதிரியான கவலைகள் எல்லாம் எப்பொழுதுமே உள்ளத்துக்குள்ளே நம்மை அழுத்தி கொண்டிருக்கும், நம்முடைய உள்ளத்தில் நிரம்பி இருக்கும். விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, விசுவாசத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். எனக்காக உயிரையே கொடுத்த தேவன் எனக்கு எல்லாம் கொடுப்பார். என் தேவன் எனக்கு யெகோவா ஈரேவா இருப்பார், யெகோவா ஈரேவா இருப்பார். ஏனென்றால் நான் அவருடைய பிள்ளையாக இருக்கிறேன். என் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், பொல்லாதவர்களாக இருக்கிற நீங்களே உங்கள் பிள்ளைகளை குறித்து கவலைப்படுறீங்களே, பரலோகத்தில் இருக்கிற பரமபிதா உங்களை பற்றி கவலைப்பட மாட்டாரா என்று சொல்லியிருக்கிறார். அதனால என்னை குறித்து என் தேவனுக்கு அக்கறை இருக்குது. God has concern about me for I am his child. நான் அவருடைய பிள்ளையாக இருக்கிறதுனால என் மேலே ஆண்டவருக்கு அக்கறை இருக்கு, அவர் என்னை கைவிட மாட்டார்.
அவர் எதிர்காலத்தில் என்னை நன்றாக ஆசீர்வதிப்பார், அநேகருக்கு ஆசீர்வாதமாக என்னை வைத்து வழி நடத்துவார் அப்படின்னு இருப்போம். கவலைப்பட மாட்டோம் எதிர்காலத்தை குறித்து. ஐந்தாவதாக, விசுவாசத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இல்லைன்னா, விசுவாசத்தில் நம்ம பலவீனமாக இருந்தால் நம்முடைய மனசாட்சி, நம்முடைய புத்தி, நம்முடைய அறிவு, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் அசுத்தமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு தீத்துவுக்கு எழுதின நிருபத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பதினஞ்சாம் வசனத்தில் அதை படிங்க, அதனுடைய விளக்கத்தை சொல்கிறேன். அவிசுவாசம் உள்ளவர்களுக்கு ஒன்றும் சுத்தமாயிராது, அவருடைய புத்தியும் மனசாட்சியும் அசுத்தமாக இருக்கும். விசுவாசத்தில் நாம் ஸ்திரப்படலைன்னா, பலப்படலைன்னா நம்முடைய புத்தியும் நம்முடைய மனசாட்சியும் அசுத்தமாக இருக்குமா? அசுத்தமாக இருக்குமா? பியூராக முடியாது, பரிசுத்தமாக முடியாது. ஒரு பியூரான ஒரு பக்தி மனசாட்சி நமக்குள்ளே இருக்காது. அதனால் பிரியமானவர்களே, நாம் எல்லாம் விசுவாசத்தில் பலவீனமாக இருக்கக்கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும் என்பதற்காக தான் நம்முடைய கண்கள் பார்க்கத்தக்கதாக, நம்முடைய செவிகள் கேட்கத்தக்கதாக, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கத்தக்கதாக கர்த்தர் நிறைய அற்புதங்களை நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிற தெய்வத்தை நம்முடைய அப்பாவாகவும் தெய்வமாகவும் கொண்டிருக்கிற நாமோ அவர் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தில் நாளுக்கு நாள் இன்னும் நாம் பலப்பட்டு உறுதியாயிட்டு ஸ்திரப்பட்டு ஸ்ட்ராங் ஆயிட்டு கர்த்தருடைய மகிமைகளை அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் இன்னும் அதிகமாக சுதந்திரித்துக் கொள்வோமாக. எதிர்காலத்தை குறித்து எந்த கவலையும் இல்லாமல் எப்பொழுது உற்சாகமாய் மகிழ்ச்சியாய் கர்த்தரை பின்பற்றுவோமாக, கர்த்தருக்கு சேவை செய்வோமாக. எதை குறித்தும் பயப்படாமல் கர்த்தர் என் பட்சமாக இருக்கிறார், அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார், எனக்காக வழக்காடுவார், எனக்காக துணையாக இருந்து என்னுடைய காரியங்களை பொறுப்பேற்றுக்கொண்டு எனக்கு வெற்றியை தருவார் என்று நம்முடைய மனசாட்சியிலேயும் நம்முடைய புத்தியிலேயும் நாளுக்கு நாள் பியூர் ஆகிக்கொண்டு பரிசுத்தமாகிக்கொண்டு கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாக அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் சுதந்திரித்து கொண்டு இந்த உலகத்தில் வாழவும் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக சேவை செய்யவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக.
கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் நீர் செய்ததினால் காலமெல்லாம் பாடுவே, கண்மூடும் மட்டும் சேவிப்பே. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் நீர் செய்ததினால் காலமெல்லாம் பாடுவே, கண்மூடும் மட்டும் சேவிப்பே. ஆராதனை ஆராதனை ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. வீழ்ச்சியில் தூக்கி நிறுத்தினீரே, சூழ்ச்சியில் துணை நின்றீரே, தாழ்ச்சியில் என்னை நினைத்தீரே, மாட்சிமை நிறைந்த என் தேவனே. வீழ்ச்சியில் தூக்கி நிறுத்தினீரே, சூழ்ச்சியில் துணை நின்றீரே, தாழ்ச்சியில் என்னை நினைத்தீரே, மாட்சிமை நிறைந்த என் தேவனே. ஆராதனை ஆராதனை ஆராதனை, உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. வாக்குகளில் உண்மை உள்ளவரே, வழுவாமல் காக்கும் உண்மை உள்ளவரே. வாஞ்சைகள் தீர்ப்பதில் உண்மையவர், வழி நடத்துவதில் உண்மையுள்ளவரே. வாக்குகளில் உண்மையுள்ளவரே, வழுவாமல் காக்கும் உண்மை உள்ளவரே. வாஞ்சைகள் தீர்ப்பதில் உண்மையவர், வழி நடத்துவதில் உண்மையுள்ளவரே. ஆராதனை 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 உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் நீர் செய்ததினால் காலமெல்லாம் பாடுவே, கண்மூடும் மட்டும் சேவிப்பே. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் நீர் செய்ததினால் காலமெல்லாம் பாடுவே, கண்மூடும் மட்டும் சேவிப்பே.